අපි විසින්
நாங்கள் கண்டறிந்த தகவல்களின் அடிப்படையில் இந்த நாட்டில் நிகழும் நிதி மோசடிகள் அல்லது நிதி துஷ்பிரயோகங்கள் தொடர்பாக குறிப்பிட்ட சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த கோப் குழுவிற்கு அதிகாரம் அளிக்கப்பட வேண்டும். எனவே இன்று இது போன்ற ஒரு திட்டத்தை முன்வைப்பதன் மூலம் இந்த விவாதத்தை ஆரம்பிக்கின்றோம். குறிப்பாக கௌரவ சபாநாயகர் அவர்களே, ஒரு அரசாங்கமாக, குறிப்பாக கோப் குழுவாக, அந்த கோப் குழுவின் கீழ் நானூற்றி ஐம்பத்தேழு எஸ்ஓஇக்கள் உள்ளன. அந்த அனைத்து நிறுவனங்களிலும் நிதி ஒழுக்கத்தை பேணுவதில் நாங்கள் விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். பல நிறுவனங்கள் நாங்கள் அதற்கு வரமாட்டோம் என்று நம்புகின்றன. இதுவரை நாங்கள் பதினான்கு நிறுவனங்களை முழுமையாக விசாரித்துள்ளோம். பல குறிப்பிட்ட விசாரணைகளை நாங்கள் அடையாளம் கண்டுள்ளோம். சட்டத்தில் உள்ள எல்ஆர்சி தொடர்பான விடயத்தை பார்க்க வேண்டும். சட்டத்தில் ஒரு பிரிவிற்கமைய ஊழியர்களுக்கு வீட்டு வசதிகள் வழங்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கு பதிலாக அவர்கள் எல்ஆர்சிக்கு சொந்தமான காணிகளை பத்து பர்ச்சஸாக பிரிக்கின்றார்கள். அவற்றை பெருந்தொகைக்கு விற்கின்றார்கள். இந்த நிறுவனங்களை அவர்கள் கையகப்படுத்தும் போது கணக்காய்வு செயன்முறையை நீக்குவதற்கு அவர்கள் பணியாற்றுகின்றார்கள். உதாரணமாக மகாபொல நிதியத்திலிருந்து ஐநூறு மில்லியன் ரூபாவையும் கடனாக பெற்ற நூற்றி எழுபத்தைந்து மில்லியன் ரூபாவையும் பயன்படுத்தி ஸ்லிட் நிறுவனத்தை கட்டியெழுப்பியுள்ளனர். பல ஒப்பந்தங்கள் மூலம் ஸ்லிட் நிறுவனம் தொடர்பில் கணக்காய்வாளர் நாயகம் கவனம் செலுத்த முடியாதவாறு செய்யப்பட்டுள்ளது. அது எப்படி செய்யப்பட்டுள்ளது? இப்போது அதன் லாபம் ஒரு தனியார் குழுவிற்கு செல்கின்றது. லங்கா டிரான்ஸ்ஃபார்ம் லிமிடெட் அவர்கள் மின்சார சபையின் அறுபத்தி மூன்று பங்குகளை வைத்திருந்தது. மேலும் மற்றொரு தனியார் நிறுவனம் இருபத்தேழை வைத்திருந்தது. ஆனால் எல்டிஎல்லின் பணிப்பாளர் குழுவிற்கு அந்த எல்டிஎல்லின் சொத்தை அடகு வைத்து மீதமுள்ள இருபத்தி ஏழு பங்குகளை வாங்குவதன் மூலம் பெறப்பட்ட கடனின் மூலம் தனி தனியார் நிறுவனத்தை உருவாக்க வாய்ப்பு வழங்கப்படுகின்றது. பின்னர் அவர்கள் அந்த நிறுவனத்தில் தலையிட்டு மற்றொரு நிறுவனத்தை உருவாக்கி சிஇபி வைத்திருந்த அறுபத்தி மூன்று வீதத்தை குறைத்துள்ளனர். அவர்கள் அதை குறைத்து பின்னர் நாங்கள் கணக்காய்வுக்கு வரமாட்டோம் என்று கூறுகின்றார்கள். இதை கண்காணிக்க கணக்காய்வாளர் நாயகத்திற்கு எந்த உரிமையும் இல்லை. நீங்கள் அதனை எப்படி கூற முடியும்? அரசு சொத்து, பொது சொத்து. ஆனால் அவர்கள் அதனை தவறாக பயன்படுத்துகின்றார்கள். அதே போன்று விமான நிலையங்கள், சிவில் விமான போக்குவரத்து ஆணைக்குழு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் பயணிகளின் திறனை ஆறு மில்லியனில் இருந்து பன்னிரண்டு மில்லியனாக அதிகரிக்க ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு தசம் எட்டு மில்லியன் ரூபாய் மட்டுமே செலவிடப்பட்டுள்ளது. மேலதிகமாக அமெரிக்க டாலர் மற்றும் ஜப்பான் ஜென் ஆகியவையும் செலுத்தப்பட்டுள்ளன. பின்னர் அவர்கள் ஒரு திட்டத்தை உருவாக்கியுள்ளனர். அவை இரண்டும் தோல்வியடைந்துள்ளன. அவர்கள் ஒரு விமான தரிப்பிடத்தை கட்டியுள்ளனர். ஆனால் இன்னும் விமானங்கள் நிறுத்தப்படவில்லை. ஒரு பயணிகள் முனைய கட்டடம் கட்டப்பட்டுள்ளது. ஐந்து வீதம் வேலை நிறைவடைந்துள்ளது. சுமார் முப்பது வீதம் பணம் செலுத்தப்பட்டுள்ளது. இப்போது வேலை நிறுத்தப்பட்டுள்ளது. இப்போது அவர்கள் அதனை மீண்டும் ஆரம்பிக்க முயற்சிக்கின்றனர். இந்த வழியில் பணம் அளிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற திருட்டு, மோசடி, வீண்விரயம், ஊழலில் தலையிட்ட அதிகாரிகளை நாங்கள் கண்டிக்கின்றோம். அத்துடன் இந்த நாட்டு மக்களின் செல்வத்தை பாதுகாப்பதற்காக தங்கள் நேரம், உழைப்பு மற்றும் செல்வத்தை அர்ப்பணித்த அதிகாரிகளை நாங்கள் ஊக்குவிக்கின்றோம்.
නිලධාරීන් වෙනුවෙන්.
காஞ்சனவா இருக்கலாம் அல்லது மனுஷவா இருக்கலாம், வேறொரு அரசியல்வாதிகளாக இருக்கலாம். அரசியல் லாபத்துக்காகத்தான் இந்த தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டது. சில அரசு அதிகார மிகவுமே குறிப்பிட்ட சிலர் தான், அவர்களும் இந்த இந்த அந்த ஊழலுக்கு உடந்தையாக இருந்துள்ளார்கள். ஒருபோதும் அரச அதிகாரிகளோடு உதவி இல்லாமல் இந்த ஊழல் நடைபெறவில்லை என்பது ஒரு பொது தன்மையாக உள்ளது. சில நிறுவனங்களில் பல மாதங்களாக உள்ளக கணக்காய்வாளர்கள் இல்லா நிலைமை காணப்பட்டது. ஒரு நாளும் கணக்காளர் கணக்காய்வாளர் நாயத்துடன் எந்த தொடர்பும் அவர்களோடு எந்த சம்பந்தம் இல்லாமல் தான் ஒரு ஒரு தன்னிச்சையாக செயற்பட்டதை நாங்கள் காண முடியுமா இருந்தது. இந்த கோப் கமிட்டியினூடாக நாங்கள் சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து ஸ்டாண்டிங் ஆர்டர் மாற்றப்பட்டு நாங்கள் அவர்களுக்கு எதிராக ஊழல் செய்த ஊழல்வாதிகளுக்காக சட்ட நடவடிக்கை எடுத்துத்தான் இந்த கோப் கமிட்டியின் அறிக்கையை நாங்கள் முடிப்போம் என்பது எமது அனைவருடைய முக்கியமான ஒரு நோக்கமாக உள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு எனப்படும் வரவு செலவு திட்ட உரை நவம்பர் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை இடம்பெறவுள்ளது. நிதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. நவம்பர் எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தை நடாத்தி இரண்டாம் வாசிப்பின் மீதான வாக்கெடுப்பு நவம்பர் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் நடத்தப்படவுள்ளது. வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதம் நவம்பர் பதினைந்தாம் தேதி முதல் ஆரம்பமாக உள்ளதுடன் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு டிசம்பர் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஆறு மணிக்கு இடம்பெறவுள்ளது. ஒதுக்கீட்டு சட்ட மூலத்தில் நிதி அமைச்சுக்கு அறுநூற்றி முப்பத்தி நான்கு பில்லியன் ரூபாய் எனும் அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சுக்கு நானூற்றி ஐம்பத்தைந்து பில்லியன் ரூபாவும் சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சுக்கு ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு பில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. முன்னூற்றி ஒரு பில்லியன் ரூபாய் நிதி கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சுக்கு அறுநூற்றி பதினெட்டு பில்லியன் ரூபாவும் பொது நிர்வாக அமைச்சுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு பில்லியன் ரூபாவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது.